தமிழ் பேசும் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். நான் சவுதியிலேருந்து பேசுகிறேன். தமிழ்நாட்டில் என்ன மாதிரி விஷயங்கள் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ தான் அந்த காணொலி லேட்டஸ்ட்டாக நான் பார்த்தேன் நான். ஸோ என்னோட பணிச்சுமை காரணமாக வந்து அந்த காணொலி என்னால் பார்க்க முடியல, சரியாக அந்த காணொலி என்னால் பார்க்க முடியல. இன்றைக்கி தான் அந்த காணொலி எனக்கு பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சது. ஸோ இந்த காணொலியை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்சில் ரத்தம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். அதை வந்து உணர்வுபூர்வமாக நான் அனுபவித்தேன். அந்த பெண்ணு வந்து கதறதை கேட்டிங்கன்னா எந்த ஒரு கல் நெஞ்சக்காரங்களாக இருந்தாலும் அவங்களோட மனசு வந்து கொஞ்ச நேரம் வந்து அப்படியே உருகிடும். அந்த அளவுக்கு அந்த பெண்ணு வந்து உன்னை நம்பி தானடா வந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ஒருத்தன் வந்து பெல்ட்டால் அந்த பொண்ணை போட்டு அடிக்கிறான். உடனே அந்த பொண்ணு அழுதுகிட்டே சொல்கிறா, சரி என்ன அடிக்காதீங்கன்னா நான் லெக்கின்ஸை கழட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மிருகத்தனமான செயலுங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரியில் நம்ம வந்து ஒரு சுதந்திர நாட்டில் தான் இருக்கோமா அப்படிங்கிறது ஒவ்வொரு மனுஷங்களும் வந்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த நாள் நமக்கு வந்துருச்சு. அதனால வந்து இதை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இது வந்து ஒரு கடமை இருக்கு. எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயங்களை வந்து பகிருங்க. எல்லா மக்களுக்கும், உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் இந்த விஷயம் போய் சேரணும். அதுக்கு வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு பெரிய பக்கபலமாக நமக்கு இருக்கு. இப்போ வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஹேஷ்டேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் pollachi ரேபிஸ்ட் அப்படிங்கிற ஹேஷ்டேக் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. தயவுசெய்து அதை சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ணி எல்லாரும் அந்த சோசியல் மீடியா அந்த ட்ரெண்டிங்கை வந்து இன்னும் அதிகப்படியான வந்து பகிர்ந்து தமிழ் உறவுகள் இந்த இந்தியாவை கடந்து, தமிழ்நாட்டை கடந்து, இந்தியாவை கடந்து இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் அது கொண்டு போய் சேருங்க. அப்போதான் அது வந்து நேஷனல் மீடியா, இன்டர்நேஷனல் மீடியா வந்து அட்டென்ஷனுக்கு போகும். அப்போதான் இந்த மிருகங்களுக்கு வந்து தகுந்த தண்டனை கிடைக்கும். தண்டனைகள் எந்த அளவுக்கு அதிகப்படுத்துதோ அப்போதான் தவறுகள் வந்து குறையும். இதே வந்து அரபு நாடுகளாக இருந்ததுதான் இந்நேரம் வந்து அந்த மிருகங்களுடைய அந்த ஒரு அது வந்து அறுக்கப்பட்டிருக்கும். அறுத்தாங்கன்னா இந்த மாதிரி செய்யறவன் ஒவ்வொருத்தனுக்கும் இனிமேல் வந்து தைரியம் இருந்திருக்காது, பயம் இருந்திருக்கும். இதை வந்து செய்யாதனால தான் ஒவ்வொருத்தனும் வந்து தைரியமா திரும்ப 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 இந்த தப்பை செஞ்சுட்டு இருக்கான். அதனால நான் என்ன இந்த தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு, நம் தமிழ் உறவுகளுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், அதாவது நான் வைக்கிற ஒரு கோரிக்கைன்னு கூட சொல்லலாம். எல்லாரும் இதை வந்து நீங்க வழிமொழியணும். எல்லாரும் இந்த கோரிக்கை வந்து மேலோங்கி நம்ம வந்து எல்லாரும் வந்து சொல்லணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்திரு IAS Amudha collector அவங்க வந்து இந்த விசாரணையை வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் கையில் எடுக்கணும். அவங்க வந்து அவங்களோட ஃபோன் நம்பர் வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து கொடுத்து தகுந்த முறையில் விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சிறப்பு முகாம் ஏற்படுத்தி அதில் அந்த விசாரணைகள் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 4 நீதிபதிகள் வந்து அந்த நீதிபதி அமர்வு குழுவிற்கு முன்னால் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து புகார் மனு அளிக்கணும். அந்த புகார்கள் வந்து அவங்களோட வாக்கு மூலமாக ஏற்படுத்தப்படணும். அது வந்து ஒரே ஒரு தடவை தான் நடக்கணும். திரும்ப திரும்ப அவங்கள வந்து அலைகழிக்க கூடாது. ஒரே தடவை அந்த பாதிக்க பெண்கள் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு நம்ம வந்து ஸ்டேட்மெண்ட் அவங்கள்ட்ட வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மிருகங்களுக்கு வந்து உரிய தண்டனை வந்து ஒரே நாளில் ரெண்டே நாளில் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட கோரிக்கை. இது எல்லா தமிழ் ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த கோரிக்கை முன்னாடி வைங்க. அப்போதான் வந்து இந்த தகுந்த இந்த காட்டு மிராண்டித்தனமான அந்த செயல்களுக்கு, இந்த மிருகத்தனமான இந்த மனிதர்களுக்கு வந்து ஒரு தண்டனை கிடைக்கும். இல்லை அப்படின்னா நம்மளோட தமிழக அரசு இந்த விஷயத்துலையும் வந்து மெத்தனமாக செயல்பட்டு அவங்களோட பண பலத்தாலையும் அவங்களோட அரசியல் பலத்தாலையும் அவங்க வந்து ஜாமீனில் வெளியில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தயவுசெய்து விட்டுறாதீங்க. நம்ம தமிழ் உறவுகள் எத்தனையோ பேர் என்னோட வீடியோஸ்க்கு லைக் பண்ணிருக்கீங்க, ஷேர் பண்ணிருக்கீங்க. தயவுசெய்து நமக்கு 1 லட்சம் மக்களோட சப்போர்ட் நம்ம சேனலுக்கு இருக்குது. தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவல்களை பகிருங்க.
நாடுகள் கடந்து இந்த விஷயம் போகணும். அப்பதான் நேஷனலோட மீடியா அட்டென்ஷன் நமக்கு கிடைக்கும். தயவுசெய்து இந்த விஷயங்களை பகிருங்க. இதை சும்மா விட்டுறாதீங்க. நம்ம வீட்டில் நடக்கிற அக்கா தங்கச்சிக்கு நடந்திருந்தா நம்ம சும்மா இருப்போமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்து இந்த விஷயங்களை எந்த அளவுக்கு உங்களால் பகிர முடியுமோ அந்த அளவுக்கு பகிர்ந்து இந்த நாய்களுக்கு, இந்த காட்டு மிராண்டித்தனமான நாய்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒத்துழைக்கணும். நம்ம வந்து தமிழன் அப்படிங்கிறத, மானத்தமிழன் மாரத்தமிழன் அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை இன்னொரு தடவை நிரூபிச்சு சத்தமாக இந்த உலகத்துக்கு நம்ம எடுத்து சொல்லணும். நம்ம வந்து சுதந்திர நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம், இங்கே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறத இன்னொரு முறை இந்த உலகத்துக்கு நம்ம நிரூபிச்சாகணும். ஸோ தயவுசெய்து மக்களே, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவுசெய்து இந்த வீடியோ வந்து ஒரு 10க்கு 11 வீடியோன்னு எடுத்துட்டு போயிடாதீங்க. தயவுசெய்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பகிருங்க, எல்லா மக்களுக்கும் இந்த தகவலை கொண்டு போய் சேருங்க. ஜெய்ஹிந்த்.